தேசிய பட்டியல் பிரச்சினையால் பங்காளிகள் தனிவழி. நாளை கூடுகின்றது நாடாளுமன்றம். எந்த சூழ்நிலையும் மக்கள் சேவையை கைவிட மாட்டோம். இலத்திரனியல் கடவுச்சீட்டு விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல். அரசியலிலிருந்து தற்காலிக ஓய்வெடுக்கும் பந்துல. சர்வதேச ரீதியில் பெரும் நெருக்கடிகளை சந்திக்கும் அனுர அரசு. மாகாண சபை முறைமை குறித்து JVPK பாடமெடுக்கும் மனோ. பௌத்தர்களிடையே பிரிவினை ஏற்படுத்த புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் முயற்சி, சாடும் சோபித்த தேரர். நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து போட்டியிட்ட அரசியல் கட்சிகளுக்கு வாக்குறுதி அளித்தபடி தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வழங்கப்படாவிட்டால் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவது தொடர்பாக அக்கட்சிகள் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுதந்திர மக்கள் சபை, தமிழ் முற்போக்கு முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உட்பட பல கட்சிகள் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி கட்சிகளாக செயல்படுகின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி பெற்ற 5 தேசிய பட்டியலில் அக்கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார MP பதவிகளில் ஒன்றின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். எனினும் எஞ்சிய 4 MP பதவிகளும் இதுவரை எவரும் நியமிக்கப்படவில்லை. கூட்டணியில் போட்டியிட்ட கட்சிகளுக்கு வாக்குறுதி அளித்தபடி MP பதவிகள் வழங்கப்பட வேண்டுமெனவும் அக்கட்சியில் போட்டியிட்டு தோற்கடிக்கப்பட்ட எம்பிக்களை தேசிய பட்டியலில் நியமிக்க வேண்டுமெனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதற்கு முன்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் ஐக்கிய மக்கள் சக்தியில் கூட்டணியாக போட்டியிட்டது. அப்போதும் வாக்குறுதி அளித்தபடி ஏனைய கட்சிகளுக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகள் வழங்கப்படவில்லை என்பதுடன் அக்கட்சியின் உறுப்பினர்கள் சிலரே அந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டனர். நாடாளுமன்றம் நாளை முற்பகல் 9:30 மணிக்கு சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் கூடவுள்ளது. 10வது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி நடைபெற்றது. அன்றைய தினம் சபாநாயகர் தெரிவு, பிரதி சபாநாயகர் தெரிவு, குழுக்களின் பிரதி தவிசாளர் தெரிவு, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உறுதியேற்பு என்பன இடம்பெற்றன. அதன் பின்னர் சபை ஒத்திவைக்கப்பட்ட பிறகு ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை இடம்பெற்றது. எனவே நாளை முதலே நாடாளுமன்றத்தில் வழமையான நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. அந்த வகையில் ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீது முற்பகல் 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை விவாதம் இடம்பெறவுள்ளது. மறுநாள் 4ஆம் திகதியும் குறித்த விவகாரம் தொடர்பிலேயே முற்பகல் 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை விவாதம் இடம்பெறவுள்ளது. டிசம்பர் 5ஆம் திகதி இடைக்கால கணக்கறிக்கை முன்வைக்கப்படவுள்ளது. 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் அது தொடர்பில் விவாதம் நடத்தப்படவுள்ளது. அதேவேளை கோப் மற்றும் கோபா உள்ளிட்ட முக்கிய குழுக்களுக்கான உறுப்பினர்களின் பெயர் பிரேரிப்பும் இவ்வாரம் இடம்பெறும் என தெரிவிக்கப்படுகின்றது.
எந்த சூழ்நிலையிலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மக்கள் சேவை கைவிடப்பட மாட்டாது, மக்களுக்கான நமது சேவை தொடரும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை ஜீவன் தொண்டமான் நேரில் சென்று பார்வையிட்டதுடன் அவர்களுக்கான உலருணவுப் பொருட்களையும் வழங்கி வைத்தார். இதில் இரண்டாவது நாளாக நேற்று நுவரெலியா மாவட்டத்தில் பாதிப்புக்குள்ளான சமர்வில், எக்டோல், ஹைப்ரோட், அல்மா ஆகிய பகுதி மக்களுக்கான நிவாரணப் பொதிகளை வழங்கப்பட்டன. மேலும் பாதிப்புக்குள்ளான மக்களுக்கான தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டதோடு தொடர்ந்து மக்களுக்கான சேவைகள் தடைப்படாது இடம்பெறும் என்றும் தெரிவித்தார். இதன்போது நுவரெலியா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் காரியாலய உத்தியோகத்தர்களான ராஜாராம் காஸ்ராஜ் கந்தப்பிள்ளை, இதன்போது நுவரெலியா காரியாலய உத்தியோகத்தர்களான ராஜாராம் காஸ்ராஜ் கந்தப்பிள்ளை, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இளைஞர் அணி சிரேஷ்ட அமைப்பாளர் ரமேஷ்குமார் உள்ளிட்டவர்களும் பொதுச் செயலாளருடன் சென்றிருந்தனர். இளைஞர் அணி சிரேஷ்ட அமைப்பாளர் ரமேஷ்குமார் உள்ளிட்டவர்களுக்கும் பொதுச் செயலாளர்களுடன் சென்றிருந்தார்கள். 10 லட்சம் சாதாரண கடவுச்சீட்டுகளை மீள்கொள்வனவு செய்வதற்கான விலை மனு கோரல்களை விடுக்க குடிவரவு திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கான விலை மனு கோரலுக்கு அமைய 7.5 லட்சம் சாதாரண கடவுச்சீட்டு பெறப்பட்டன. இலத்திரனியல் கடவுச்சீட்டு கிடைக்கும் வரை சாதாரண கடவுச்சீட்டுகளின் அளவு போதுமானதாக இருக்காது என கருதி இந்த கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு விலை மனு கோரப்படவுள்ளது. எனினும் விலை மனு கோரலுக்கான அமைச்சரவை அங்கீகாரம் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த நிலையில் அதற்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை இல்லை என திணைக்களத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அரசியலிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கலாநிதி பட்டப்படிப்பை மேற்கொள்வதற்காக எதிர்வரும் 3ஆம் திகதி நாட்டிலிருந்து வெளியேறவுள்ளதால் இந்த முடிவினை தான் எடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்திற்கு 3/2 அறுதி பெரும்பான்மையை மக்கள் வழங்கியுள்ளார்கள். நாட்டில் நிலவும் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வுகள் தங்களிடம் உள்ள அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனநாயக ரீதியில் இடமளிக்க வேண்டும் என்பது எமது பொறுப்பாகும். எந்தவொரு அரசியல் நடவடிக்கைகளிலும் தாம் ஈடுபட போவதில்லை. அத்துடன் நான் எந்தவொரு அரசியல் கட்சியிலும் அங்கம் வகிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மாறி வருகின்ற பூகோள அரசியல் சூழல்களும் இலங்கை அரசாங்கத்திற்கு சவால் மிக்க ஒன்றாகவே அமையும் என்று தான் நம்புவதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் விரிவுரையாளர் எம். கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். எமது சக ஊடகமான லங்காஸ்ரீயின் ஊடறுப்பு நிகழ்ச்சிக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியின் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். தற்போதிருக்கின்ற சூழ்நிலையில் பொருளாதார விரிவாக்கம் என்பது இருந்தால்தான் அதிகளவு வரி வருமானத்தை அரசாங்கம் திரட்ட முடியும். அதேபோல வருமான வரியை அதிகரிப்பது என்று சொன்னாலும் கூட நிறுவனங்கள் அதிகளவு வருமானத்தை ஈட்டினால்தான் அரசாங்கத்திற்கு வருமானம் கிடைக்கப்பெறும். ஆகவே தற்போதைய சூழ்நிலையில் வரி வருமானத்தை அதிகரிப்பதற்கான முக்கிய வழி பொருளாதாரத்தை விரிவாக்கம் செய்வதுதான். எனினும் இந்த பொறிமுறை செயல்பாட்டு இலகுவாக வரக்கூடிய ஒன்றல்ல. குறிப்பாக அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனேயே ஏற்பட்ட அருகம் வளைகுடா பிரச்சினையானது வெறுமனே தற்செயலாக நடந்த நிகழ்வாக இதை பார்க்க முடியாது. இதற்கு பின்னணியிலேயே ஒரு மறைகரம் தொழிற்படுவதாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கின்றது என்றார். மாகாண சபை என்பது வேறு, சம உரிமை என்பது வேறு என்பதை ஏபிபியின் செயலாளர் இல்வின் சில்வா தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம். ஆனால் இன்றைய மாகாண சபை முறைமை என்பது தமிழ் மக்களின் போராட்டங்களால் கிடைக்கப்பெற்றது. ஆகவே அதை நாம் எதிர்க்கவும் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக கடந்த தேர்தலுக்கு முன் என்னிடம் நேரடியாக கூறியிருக்கின்றார். இன்னும் பல தமிழ் தலைவர்களிடமும் அவர் இந்த கருத்தை கூறியிருப்பதை நான் அறிவேன். இப்போது மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் கூறுகின்றார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்று வேறு. மாகாண சபை அகற்றுவது பற்றி தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதாக தெரியவில்லை. ஒருவேளை வடமாகாண மாவட்டங்களில் தமிழ் மக்களின் வாக்குகள் பெரும்பான்மையாக கிடைத்துள்ளமையால் மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம் என்ற பழைய ஏவிபியின் கொள்கை நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதை அகற்ற ஆணை தந்துள்ளார்கள் என தேசிய மக்கள் சக்தி நினைக்கின்றதோ என தெரியவில்லை என்றார். புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு முயற்சிப்பதாக ஒமேர்ஃபே சோவித தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு சில தரப்பினர் சதித்திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறு மேற்கொண்டுபட்டும் சதித்திட்டங்களுக்காக புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் வரையறையின்றி நிதியளித்து வருகின்றார்கள். சில கட்டுக்கதைகளால் மத நம்பிக்கைகளை மட்டுப்படுத்த முடியாது. இவ்வாறான மட்டுப்பாடுகளை மேற்கொள்வதற்கு சில சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. பௌத்த தர்மத்தை அடிப்படையாக கொண்டே சிங்கள இனத்தவர்களுக்கு இடையிலான பலம் வாய்ந்த பிணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. எனினும் கட்டுக்கதைகளை நம்பும் போது மகவம்சம், தீபவம்சம், சூலவம்சம் என்பன சொல்லுபடியற்ற நூல்களாகிவிடுகின்றன. அதன் பின்னர் வரலாறு பொய்யாகி போவதுடன் இந்த மண்ணின் மூத்த குடிகளான சிங்களவர்களுக்கு உள்ள உரிமையும் இல்லாது போகும். இந்த பிரிவினை செயல்பாடுகளுக்காக புத்தக அச்சிடுவதால் உள்ளிட்ட பல திட்டங்கள் பாரிய நிதி செலவில் முன்னெடுக்கப்படுகின்றன. கல்கிரியாம பகுதியில் பல ஏக்கர் நிலத்தில் ஹலகம என்ற குடியேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் அதிக அளவில் பணத்தை செலவு செய்துள்ளது. இதனை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களும் உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார்.